தூங்குமூஞ்சி வாத்தியார் சிறுகதை. ஊரிலுள்ள பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் ஒருவர் இருந்தார். அவருக்கு மதிய உணவிற்குப் பிறகு சற்று நேரம் கண்ணயராமல் இருக்க முடியாது. மாணவர்களை பாடம் படிக்கச் சொல்லி ஏவிவிட்டு அவர் வகுப்பறையிலேயே சற்று நேரம் தூங்குவது வழக்கம். மாணவர்கள் அவரை கேலி செய்வார்கள். ஏன் இப்படி வகுப்பில் தூங்குகிறீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு அவர் திறமையாக பேசுவதாக எண்ணிக்கொண்டு நான் தினமும் கனவுலகிற்கு சென்று வருவதாகவும் அங்கே பல பண்டைய காலத்து ஞானிகளை சந்தித்து வருவதாகவும் கூறுவார். இந்த காலத்து மாணவர்கள் இதற்கெல்லாம் சரிந்து விட மாட்டார்கள். அவருக்கே பாடம் கற்றுத்தர ஒரு திட்டம் போட்டார்கள். வாத்தியார் சற்றும் எதிர்பாராத ஒரு நாளன்று அவர் வகுப்பிற்குள் நுழையும் நேரம் அனைத்து மாணவர்களும் தூங்குவது போல் படுத்துக் கிடந்தார்கள். திடுக்கிட்ட வாத்தியார் பிரம்பால் அனைவரையும் தட்டி எழுப்பி திட்டினார். ஏன் வகுப்பில் தூங்கினீர்கள் என்று கேட்டார். மாணவர்கள் ஒரே குரலில் அவர் தினமும் செல்லும் கனவுலகிற்கு தாங்களும் ஞானிகளை பார்க்க சென்று வருவதாக கூறினார்கள். வாத்தியார் முகத்தில் ஈயாடவில்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.